நம்ம சேனலில் விளம்பரம் கொடுக்க விரும்புகிறவங்க திரையில் தெரிகிற மின்னஞ்சல் மெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள்.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பை தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் தமிழ்நாட்டில் ஒரு தனியார் நிறுவனத்திலிருந்து வீட்டிலிருந்து வேலை செய்ய ஆட்கள் தேவை. அதாவது Work from Home ஜாபுக்கு ஆட்கள் எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 12ஆம் வகுப்பு படித்திருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கே விண்ணப்பிக்கலாம். நீங்கள் தேடிட்டு இருக்கிற வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போல் பயனுள்ள வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம DailyVelaiVaipu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா வீட்டிலிருந்து வேலை செய்ய ஆட்கள் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி குறைந்தபட்சம் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். 12ஆம் வகுப்புக்கு மேலே நீங்கள் எனி டிகிரி, பிஜி டிகிரி படிச்சிருந்தாலும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அனுபவம் இல்லாதவர்கள் மற்றும் ஒரு வருட அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஆண் மற்றும் பெண் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். நிறுவனத்தோட பெயர் டெலி பெர்ஃபார்மன்ஸ். இந்த நிறுவனம் தான் உங்களுக்கு வீட்டிலிருந்து வேலை செய்ய வாய்ப்பு கொடுக்குறாங்க. சம்பளம் 15,000 ரூபா சிடிசி சம்பளமாக கொடுக்குறாங்க. இஎஸ்ஐ மற்றும் பிஎஃப் பிடித்தம் போக உங்களுக்கு கைக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்கன்னா 12,500 ரூபா மாத சம்பளமாக கொடுக்குறாங்க. இந்த நிறுவனமே உங்களுக்கு வீட்டிலிருந்து வேலை செய்வதற்கு லேப்டாப் அல்லது கம்ப்யூட்டர் நிறுவனமே கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன பதவிக்காக எடுக்கிறாங்கன்னா கஸ்டமர் சப்போர்ட் எக்ஸிக்யூட்டிவ் வாய்ஸ் ப்ராசஸ்க்காக எடுக்கிறாங்க. அதாவது உங்களுடைய ஃபோன் மூலியமாக கஸ்டமருக்கு கால் பண்ணி அவங்களோட சந்தேகத்தை தீர்த்து வைக்கிற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. லேப்டாப்பில் வேலை செய்கிற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. சேல்ஸ் மற்றும் டார்கெட் இது சம்மந்தமாக வேலை இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. கஸ்டமர் சப்போர்ட் எக்ஸிக்யூட்டிவ் இந்த பதவிக்காக தான் எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தமிழ், மலையாளம், தெலுங்கு இந்த மூணில் ஏதாச்சும் ஒரு மொழி பேச தெரிஞ்சிருந்தாலும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு தமிழ் பேச தெரிஞ்சால் விண்ணப்பிக்கலாம், மலையாளம் பேச தெரிஞ்சால் விண்ணப்பிக்கலாம், தெலுங்கு பேச தெரிஞ்சாலும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அந்த மொழியில் நல்லா சரளமாக பேச தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இங்கிலீஷ் ஓரளவுக்கு பேச தெரியணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் உங்களுக்கு 45 நாள் கான்ட்ராக்ட் ஜாப், வீட்டிலிருந்து வேலை செய்வதற்கு 45 நாள் வேலை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே உங்களோட வேலை திறனை பொறுத்து உங்களுக்கு இந்த வேலையை நீடித்து தர மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு உங்கள் வீட்டில் ஒய்ஃபை கனெக்ஷன் குறைந்தபட்சம் 100 MB per second ஸ்பீடில் ஒய்ஃபை கனெக்ஷன் உங்கள்கிட்ட இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்தால் தான் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. வாரத்தில் 7 நாளில் 6 நாள் வேலை, ஒரு நாள் சுழற்சி முறையில் உங்களுக்கு வார விடுமுறை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்னா இந்த நிறுவனம் சென்னையில் தான் அமைஞ்சிருக்கு. அதனால் சென்னையில் வசிப்பவர்கள் மட்டும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. இவங்க நேர்காணல் தான் நடத்துகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நேர்காணல் எந்த நாள்லேருந்து நடத்துகிறாங்கன்னா ஏற்கனவே நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. 22 ஆகஸ்ட்லேருந்து 31 ஆகஸ்ட் 2025 இந்த தேதி வரைக்கும் நேர்காணல் நடத்துகிறாங்க. என்ன நேரத்தில் நடத்துகிறாங்கன்னா காலை 10 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் நடத்துகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எந்த இடத்துல நடத்துகிறாங்கன்னா Ambit IT Park, Ambattur Industrial Estate, second main road, Sai Nagar, Ambattur Industrial Estate, Chennai. இந்த இடத்துல அவங்க சொன்ன நாள் மற்றும் நேரத்தில் நீங்கள் போய் நேர்காணலில் கலந்து கொள்ளலான்னு சொல்லியிருக்காங்க. இந்த தேதி முடிஞ்சதுக்கப்புறமும் உங்களுக்கு இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கணும்னு தோணுச்சுன்னா தொலைபேசி எண்ணும் கொடுத்துருக்காங்க. அந்த தொலைபேசி வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த வேலை சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சுன்னா அந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கலாம். இந்த நாள் 31 ஆகஸ்ட் 2025. இந்த நாளுக்குள்ளே என்னால் நேர்காணலில் போய் கலந்துக்க முடியலைன்னா அந்த கொடுத்துருக்க தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. தொலைபேசி எண் 9360958527 அல்லது 7530016967. இந்த தொலைபேசி எண்ணை காலை 10 மணி முதல் மாலை 4 மணி வரைக்கும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைக்கு விண்ணப்பிங்க. மேலும் இது போல் பயனுள்ள வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம DailyVelaiVaipu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.